என்ற காதலி உன்ற மனைவி ஆகலாம், உன்ற மனைவி என்ற காதலி ஆக முடியாது. இப்படி அழகா கருத்து சொல்லிட்டு இருந்த தமிழ் சினிமாவை இன்னைக்கு இப்படி கொலை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் dude படத்தை பார்க்கும்போது வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். dude படத்தோட கதை எப்படி இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பிரதீப் ரங்கநாதனை அவங்களோட மாமா பொண்ணு லவ் பண்றாங்க. ஆனா அப்ப ஹீரோ என்ன சொல்லிடுறாரு, எனக்கு உன் மேல இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் திரும்ப பிரதீப் ரங்கநாதன் போய் அதே மாமா பொண்ணை வந்து லவ் பண்றாருங்க. ஆனா அப்ப அவங்களோட மாமா பொண்ணு என்ன சொல்லிடுறாங்கன்னா, இல்ல நான் வேற ஒரு பையனை லவ் பண்ணிடுறேன்னு சொல்லிடுறாங்க. அப்ப அந்த சமயத்துல பிரதீப் ரங்கநாதன் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, எப்படியாவது இவங்க ரெண்டு பேரை சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கட்டம் மேல போய் அந்த பொண்ணை கல்யாணமே பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் என்னென்ன கொடுமைகள் நடக்குது அப்படின்ற சொல்றதா இந்த படத்தோட மீதி கதையா இருக்குங்க. உண்மையிலே இந்த படத்தை பார்த்துட்டு என்ன சொல்றதுனே தெரியலங்க. ஆனா இந்த படத்தை ஒரு சில பேர் பயங்கரமா கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்தை ஒரு சில பேர் கழுவி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த படத்துல சிம்பிளா என்ன கருத்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யார் வேணா யாரை வேணா லவ் பண்ணலாம், லவ் பண்ற பையன் எப்படி இருந்தாலும் சரி, யார் வேணா யாரை வேணா இஷ்டத்துக்கு லவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி கருத்து தான் இந்த படத்துல வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த படத்தை பார்க்கும்போது அந்த பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணியிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த கேரக்டரை பார்க்கும்போது ஏமா இந்த பையனையா லவ் பண்ண, இந்த பையனுக்கா இம்பிட்டு சீனு அப்படின்னு சொல்லிட்டு நம்மவே சொல்ற மாதிரிதான் இந்த படத்துல அந்த பையனோட கேரக்டரைசேஷன் வந்து இருக்குங்க. இப்ப இந்த படத்துக்கு இப்படி நெகட்டிவா விமர்சனம் கொடுத்தவொடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், என்னப்பா உங்களுக்குலாம் இந்த படம் பிடிக்குமா, நீங்களாம் அந்த மாதிரி பழைய காலத்தாளு, அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, இந்த படத்துல எவ்வளவு புதுமையா ட்ரை பண்ணிருக்காங்க பாருங்க, அதை பாராட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வரிஞ்சு கட்டிட்டு வரலாம். ஆனா என்னதான் இந்த படத்துல புதுமையா ட்ரை பண்ணியிருந்தாலும் அது அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இந்த படத்துல அந்த பொண்ணு அந்த பையனை லவ் பண்ணிருக்கான். அப்ப அந்த பையனோட கேரக்டர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா வந்து இருக்கணும், நான் எப்படியாவது அந்த பொண்ணை வந்து காப்பாத்துவேன், அந்த அளவுக்கு நான் வந்து அந்த பொண்ணுக்காண்டி எது வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர் தானே வந்து இருக்கணும். ஆனா இந்த படத்துல அந்த பையன் எதுக்கு எடுத்தாலும் பிரதீப் ரங்கநாதன் காலிலே விழுந்துக்கிட்டு அவரே கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணை எப்படி அவரால் காப்பாற்ற முடியும்? சரி, அந்த பையனோட கேரக்டர் தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் அந்த பொண்ணோட கேரக்டர் அதை விட வேற மாதிரி இருக்கு. அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பிரதீப் ரங்கநாதன் லவ் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாசத்துலயே அவர் வேணான்னு சொன்னோடனே இன்னொரு பையனை லவ் பண்றாங்க. ரெண்டு பேர்ல யாரை கல்யாணம் பண்றதுன்னு தெரியாம அந்த பொண்ணு கன்ஃபியூசன் ஸ்டேஜ்ல வந்திருக்கு. அதனால ஓவராலா இந்த படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா ரெண்டு இம்மெச்சூர் பீப்புள்ஸோட லவ் ஸ்டோரியை தான் இந்த படத்துல சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஆல்ரெடி இந்த dude படத்தை பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தோட கருத்து என்ன அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.